நடிகர் nagachaithanyaவிற்கும் sobitha துலிபாலாவிற்கும் டிசம்பர் 4ஆம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் திருமணம் நடந்தது. 300 பேர் மட்டுமே இந்த திருமணத்திற்கு அழைக்கப்பட்டனர். இந்த நிலையில் nagarjuna தனது புதிய மருமகள் சோபிதாவை பகிர்ந்து கொண்ட கருத்து தான் தற்பொழுது இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. nagachaithanyaவை sobitha காதலிக்க துவங்குவதற்கு முன்பே சோபிதாவுடன் நாகார்ஜுனாவுக்கு பழக்கம் இருந்ததாம். மேலும் sobitha துலிபாலா கடுமையாக உழைத்துதான் இந்த நிலையை அடைந்திருக்கிறாராம். வேலையில் அவர் எப்பொழுதுமே தரத்துக்கு தரம் முன்னுரிமை கொடுக்கக்கூடியவராம். எப்பொழுதும் அமைதியாக இருப்பவர். nagachaithanyaவின் மனைவியாக sobitha வருவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று nagarjuna கூறியுள்ளார். இந்த நிலையில் நாகசதன்யாவை மனப்பூர்வமாக sobitha திருமணம் செய்து கொண்டார்களாம். அது மட்டுமில்லாமல் sobitha ஒரு தெலுங்கு பெண் ஆவார். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள தெனாலியில் பிறந்த sobitha விசாகப்பட்டினத்தில் படித்தார். மும்பை சென்று மாடலிங் செய்தார். பல விளம்பரங்களில் நடித்தார். பின்னர் திரைப்படங்களிலும் நடிக்க தொடங்கினார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.